நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். News 21 செய்திகளுக்காக முனியப்பன். இடிக்கப்பட்ட தடுப்பணை, தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் அபாயம். தர்மபுரி மாவட்டம் பஞ்சப்பள்ளி அடுத்த எக்காண்டஅள்ளி கிராமத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இம்மக்கள் விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்து வருகின்றனர். சுமார் 200 ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் செய்து வரும் இவர்களின் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய எக்காண்டஅள்ளி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டி மழைக்காலத்தில் வரும் தண்ணீரை சேமித்து விவசாயம் செய்து வந்தனர். கடந்த 15 வருடங்களுக்கு பிறகு தற்போது பெய்த மழையால் தூள்செட்டி ஏரியிலிருந்து எக்காண்டஅள்ளி ஆற்றிற்கு தண்ணீர் வரத்து ஏற்பட்டு தடுப்பணை மூலம் தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்ட நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இரவோடு இரவாக சில சமூக விரோதிகள் தடுப்பணையை உடைத்து சென்றுள்ளனர். இதனால் எக்காண்டஅள்ளி ஆற்றில் தேக்கி வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் வேகமாக வெளியேறி வருகிறது. இதே நிலை நீடித்தால் ஓரிரு வாரங்களில் தண்ணீர் முழுவதும் வெளியேறி கடும் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் சூழல் உருவாகும் என அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து அப்பகுதியை சேர்ந்த விவசாயி மூர்த்தி கூறுகையில்,
பாலக்கோடு தொகுதி, கும்மனூர் ஊராட்சி, எக்காண்டள்ளி, மூர்த்தி எங்கள் பேர். இங்கே தூள்செட்டி ஏரியிலன்னா வர்ற தண்ணி நீண்ட காலமாக ஒரு 15-20 வருஷத்துக்கு பின்னாடி இப்போ தான் நீண்ட காலமாக தண்ணி இல்லாத இப்போ தான் வந்துச்சு. இங்கே தடுப்பணை வந்து பொதுப்பணித்துறையிலன்னா தடுப்பணை கட்டியிருந்தாங்க. அதை வந்து சில பல சமூக விரோதிகள் வந்து இரவோடு இரவாக வந்து ராத்திரி வந்து அதை உடச்சி அதில் இருக்கிற தண்ணி மொத்தமாக வெளியே ஏறி போயினே இருக்குது. இதனால் வந்து வெயில் காலத்துலேயும் மாட்டுக்கும் தண்ணி வர தண்ணி இல்லை, குடிநீருக்கும் பற்றாக்குறை, நெல் வந்து நெட்டுனுக்கிறாங்க, சுற்றியும் நெல் பயிரிட்டு இருக்காங்க. இதே மாதிரி போயிடுச்சுன்னா ஒரு 10-15 நாளைக்குள்ள தண்ணி வந்து எல்லாமே மொத்தமாக வெளியே போயிடும், தண்ணி பற்றாக்குறை ஏற்பட்டுடும். அவங்க மீது வந்து தமிழ்நாடு அரசு வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி பொதுப்பணித்துறை வந்து இதை கட்டி கொடுக்கணும். நெல் நெட்டு இப்போதான் பூரா பயிர் வச்சு எல்லாம் பூரா நெல் வந்து நிற்குது. ஆனால் அந்த டைம்ல வந்து சமூக விரோதிங்க வந்து உடைச்சிட்டாங்க. மாட்டு இந்த இப்படியே போயிடுச்சுன்னா மாட்டுக்கு தண்ணி இல்லை, போர் எங்களுக்கு குடிக்கிறதுக்கும் தண்ணி பற்றாக்குறை ஆகிடும். இதனால வந்து அவங்க மீது, சமூக விரோதி மீது தமிழ்நாடு அரசு வந்து நடவடிக்கை எடுத்து அவங்கள ஏதாவது ஒன்று நடவடிக்கை எடுக்கணுன்றதான் எங்களோட கோரிக்கை. இதே மாதிரி பொதுப்பணித்துறை இது உடஞ்சி தடுப்பணை உடனடியாக கட்டி தரணும். அப்பதான் தண்ணி வந்து நிற்கும். இப்படியே போயிடுச்சுன்னா நெல்லுக்கு தண்ணி இல்லாத போயிடும். எங்க பேர் வந்து எக்காண்டள்ளி மூர்த்திண்ணா.